லேப்டாப் ஸ்கிரீனை சுத்தம் செய்வது பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விஷயம் இதுதான். பலரும் தங்கள் லேப்டாப் ஸ்கிரீனை சட்டை, டிஷ்யூ அல்லது கரடு முரடான துணிகளை பயன்படுத்தி சுத்தம் செய்வதை பார்க்கலாம். ஆனால் இது ஒரு பெரிய தவறு. இந்த முறையில் சுத்தம் செய்வதால் ஸ்கிரீனில் கீறல்கள் விழலாம் அல்லது அழுக்கு தங்கிவிடும். உங்கள் லேப்டாப் ஸ்கிரீனின் ஆயுளை குறைக்காமல் அதை சுத்தமாக வைத்திருக்க சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஒரு மென்மையான மைக்ரோஃபைபர் கிளாத் மற்றும் ஸ்கிரீனுக்கு பாதுகாப்பான கிளீனரை பயன்படுத்துவதுதான் சிறந்தது. வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்து சுத்தம் செய்ய நினைத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தவறான பொருட்களை பயன்படுத்துவது உங்கள் ஸ்கிரீனை நிரந்தரமாக சேதப்படுத்தலாம். உங்களுடைய லேப்டாப் ஒரு முக்கியமான சாதனம். அதை சரியாக பராமரிப்பது மிகவும் அவசியம். இது உங்கள் ஸ்கிரீனை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் உங்கள் பார்வைக்கும் நல்லது. லேப்டாப் ஸ்கிரீனை இப்படி சுத்தம் செய்வது அதை நீண்ட காலம் பாதுகாக்க உதவும். இதுபோல பல பயனுள்ள டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுகளை தெரிந்து கொள்ள நீங்கள் காத்திருக்கிறார்களா? மேலும் பல டிப்ஸ் மற்றும் ட்ரிக்ஸ் பற்றி தெரிந்து கொள்ள டெக் ரெஸ்கியூவை TechResQ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.